بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ويا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله عز وجل في مكان آخر: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சலாத்தும் சலாமும் உலகத்தின் ஒப்பற்ற தலைவரான உலக மக்களுக்கெல்லாம் ரஹ்மத் என்னும் அருளாக திகழ்கிற நபிமார்களில் இறுதியாக வருகை புரிந்த நமது உயிருக்கு உயிரான உயிருக்கு மேலான இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள் மீதும் அவர்களது உத்தம தோழர்கள் அனைவரின் மீதும் மற்றும் இந்த பெருநாள் திடலிலே ஒன்று குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெண்கள் சேர்க்கை பேரிச்சம்பழம் முடிஞ்சா இல்லை.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த வருட ரமலான் மாதத்தை அடைந்து அந்த மாதத்தில் முழுமையாக இறை வணக்கம் செய்கின்ற நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிந்திருக்கிறார்.
அவனை வணங்குவது மட்டுமல்ல, இந்த ரமலான் மாதத்தில் முழுமையாக நோன்பு பிடிக்கவும், இந்த ரமலான் மாதத்தில் குர்ஆனை அதிகமாக ஓதவும், இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக தர்மங்கள் செய்யவும் நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி அருள் புரிந்திருக்கிறார். நாம் எந்த வணக்க வழிபாட்டை, எந்த நன்மைகளை தொடர்ச்சியாக ஆர்வத்தோடு தொய்வின்றி செய்து வந்தோமோ அதே போன்று அந்த வணக்கங்களை, அந்த நன்மைகளை ஏனைய காலங்களிலும் செய்கிற நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி அருள் புரிய வேண்டும் என்று இந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நாம் எல்லாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் திருமறை திருக்குரானில் வணக்க வழிபாட்டின் தேவையை பற்றி, அவசியத்தை பற்றி ஒரு இடத்திலே குறிப்பிடும் பொழுது இவ்வாறு குறிப்பிடுகின்றார். யா அய்யுஹல்லதீன ஆமனுர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும் வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, உங்களது இறைவனை குனிந்து பணிந்து வணங்கிக் கொண்டே இருங்கள், மேலும் நீங்கள் நன்மையை செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்றால் மறுமை வெற்றி நிச்சயம், மரணத்திற்கு பிறகு உள்ள அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ஈடேற்றம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்படியானால் அன்பிற்குரியவர்களே, யாரெல்லாம் மறுமை வெற்றியை ஆதரவு வைக்கிறாரோ, மறுமை வெற்றியை ஆசை கொள்கிறாரோ, அவர் இந்த உலகத்தில் தன்னை படைத்த ரப்பை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய செய்தி. இந்த வணக்க வழிபாடு எதுவரை நம்மிடத்திலே காணப்பட வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே தெளிவுபடுத்துகிற சமயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நபியே, உமது இறைவனை நீர் உமது மரணம் வரை வணங்குவீராக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வணக்க வழிபாடு என்பது இறைவனை நாம் நினைத்து பார்ப்பது என்பது அது குறிப்பிட்ட காலத்தில் மட்டும், நேரத்தில் மட்டும், குறிப்பிட்ட சீசனில் மட்டும் செய்யப்பட வேண்டிய ஒன்று அல்ல. நமது மரணம் வரை அது நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அன்பிற்குரியவர்களே, இந்த வசனத்தின் ஒளியில் நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் நாம் ஒப்பிட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அல்லாஹ் மரணம் வரை வணங்க வேண்டும் என்று சொல்கிறான். ஆனால் நாம் ரமலான் மாதத்திலே அல்லாஹ்வை வணங்கினோம். ரமலான் கழிந்து அல்லாஹ்வை வணங்காதவர்களாக, அல்லாஹ்வை ஏறெடுத்தும் பார்க்காதவர்களாக, நினைக்காதவர்களாக மாறிவிடுவோம் என்றால் நிச்சயமாக இந்த வசனத்திற்கு நாம் எல்லாம் மாறுபடுகிறோம், மாறு செய்கிறோம். அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்குரியவர்களே, நாம் எல்லாம் ரமலானை வணங்கியவர்களாக இருக்கக்கூடாது, ரஹ்மானை வணங்கியவர்களாக இருக்க வேண்டும். ரமலானை வணங்கியவர்களுக்கும் ரஹ்மானை வணங்கியவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, ரமலானை வணங்கியவர்கள் ரமலானில் மட்டும் அல்லாஹுவை வணங்குவார்கள். ரமலான் முடிந்து விட்டாலோ அந்த ரஹ்மானை மறந்து விடுவார்கள். ரஹ்மானை வணங்கியவர்கள் எப்போதும் ரஹ்மானை, அல்லாஹுவை, தன்னை படைத்த ரப்பை வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு ரமலான் வருவதும் ஒன்றுதான், ரமலான் வராமல் இருப்பதும் ஒன்றுதான். அல்லாஹுவை வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட வணக்கம் நமது வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த பெருநாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். அதுதான் இந்த நோன்பு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். இரண்டாவது, இந்த நேரத்திலே நாம் பெற வேண்டிய முக்கியமான பாடமும் படிப்பினையும் என்ன அப்படின்னு சொன்னா, நோம்பினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கக்கூடிய தக்வா, இறையச்சம், தன்னை படைத்த ரப்பை நாம் அஞ்சுவது. அல்லாஹுவை அஞ்ச வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் திருமறை திருக்குரானிலே நமக்கு பல இடத்திலே வலியுறுத்தி பேசுகிறார். ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்வதை பாருங்கள். அலம் யஅனி லில்லதீன ஆமனூ அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய நினைவால் உங்களுடைய உள்ளம் அஞ்சி நடுங்கக்கூடிய நேரம் இன்னும் உங்களுக்கு வரவில்லையா என்று படைத்த ரப்பு கேட்கிறார். அன்பிற்குரியவர்களே, இதற்கு நாம் பதிலாக என்ன சொல்ல வேண்டும்? இதற்கு நமது தயாரிப்பு எதுவாக இருக்க வேண்டும்? ஏன் இல்லை யா அல்லாஹ், இதோ எனக்கு நேரம் வந்துவிட்டது, உன்னை நாங்கள் அஞ்சுகிறோம், உனக்கு கீழ்ப்படுகிறோம், உன்னை நாங்கள் வணங்குகிறோம் என்று நாம் என்ன செய்யணும்? அல்லாஹுவின் பக்கம் திரும்பி அவனிடத்திலே சரணடைய வேண்டும். அந்த படைத்த ரப்பை நாம் அஞ்ச வேண்டும். அன்பிற்குரியவர்களே, தக்வா என்று பல நேரத்திலே நாம் கேட்டிருக்கிறோம். அல்லாஹுவை அஞ்சுவது என்று நாம் பல நேரத்திலே பயான்களை கேட்டிருக்கிறோம், அறிவுரைகளை கேட்டிருக்கிறோம். தக்வா என்றால் என்ன? இதை பற்றி சஹாபாக்கள் நமக்கு அழகாக அழகான கருத்தை தெரிவிக்கிறார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், உபையே, தக்வா என்றால் என்ன? அதை எனக்கு கொஞ்சம் விளக்குங்கள். இரண்டு முத்தக்கீன்கள் பேசிக் கொள்கிறார்கள், தக்வாவை பற்றி கருத்தை பரிமாறிக்கொள்கிறார்கள். அந்த இரண்டு முத்தக்கீன்கள் பேசிக்கொண்ட வார்த்தை நமக்கு இன்னைக்கு பயனுள்ளதா இருக்கு, நாம சிந்திக்க வேண்டிய ஒன்றா இருக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உமர் அவர்களே, நீங்கள் கற்களும் முற்களும் நிறைந்த பாதையிலே நடந்தது உண்டா? ஆமா, நான் நடந்து போயிருக்கிறேன். அப்போது நீங்கள் எப்படி செல்வீர்கள்? ரொம்ப கவனமா போவேன், என் ஆடையை எல்லாம் தூக்கி பிடித்துக் கொண்டு என் காலிலே எதுவும் கொத்தக்கூடாது என்று ஒவ்வொரு எட்டாக நான் எச்சரிக்கையாக எடுத்து வைத்து செல்வேன். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதுதான் தக்வா. ஒரு மனிதன் தனது வாழ்க்கையிலே பாவத்திலே வீழ்ந்து விடக் கூடாது என்பதற்காகவும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விடக் கூடாது என்பதற்காகவும் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் எச்சரிக்கையாக எடுத்து வைக்கின்ற அடிதான் என்னது? தக்வா, இறையச்சம். இந்த இறையச்சத்தை வளர்த்துக் கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நோன்பை கடமையாக்கியதாக திருமறை திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்றான். ஆகவே இந்த தக்வாவை கடைபிடிக்கிற நன்மக்களாக நாம் எல்லாம் மாற வேண்டும். எப்படி இபாதத் வணக்க வழிபாடு நமது மரணம் வரை இருக்க வேண்டுமோ அதுபோன்று தக்வாவும் என்னது, மரணம் வரை மௌத்தா போற வரைக்கும் இருக்க வேண்டிய ஒரு அம்சம்தான். அன்பிற்குரியவர்களே, நாம் அல்லாஹுவை ஏன் அஞ்ச வேண்டும் என்பதற்கான காரணங்களை, அவசியத்தை சொல்ல வேண்டுமா? அல்லாஹ் திருக்குரானில் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அல்லாஹ் முத்தகீன்களிடம் இருந்துதான் அவர்கள் செய்கிற அமல்களை ஏற்றுக்கொள்வான். இதுக்கு மேல என்ன வேணும்? அல்லாஹுவை நாம் அஞ்ச வேண்டும் என்பதற்குரிய காரணத்தை, தேவையை இதற்கு மேல் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்ல வேண்டும்? நாம் நோன்பு பிடிப்பதும், நாம் தொழுவதும், நாம் தர்மம் செய்வதும், நாம் ஏனைய என்ன அமல்கள் செய்தாலும் தக்வா இல்லாமல் அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றால், தக்வா என்பது ஒவ்வொரு மூமினுக்கும் மனிதனுக்கும் எவ்வளவு இன்றி அமையாதது.
என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஆகவே அப்படிப்பட்ட தக்குவாவை, இறையச்சத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாரி வழங்கி அதிகமாக தர வேண்டும் என்று இந்த நன்னாளிலே படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வை தொடர்ந்து வணங்குகிற, வணங்குவதிலே உறுதியாக இருக்கிற நல்ல பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வழங்குவான் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த நேரத்தில் அன்பு, இரக்கம், விட்டுக் கொடுத்தல், மன்னிப்பு, ஒற்றுமை போன்ற விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கும் எனக்கும் உபதேசமாக செய்து கொண்டு எனது இந்த பெருநாள் உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.